வாராகி, என் அன்பு குழந்தையே, எதற்காகவும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேற்றி தரப்படும். இந்த வாராகி நான் இருக்கிறேன். எல்லா விஷயத்தையும் வெற்றிகரமாக நிறைவேற்றி தருவதுதான் என்னுடைய வேலை. நீ எந்த ஒரு நிலைமையில் சோர்ந்து இருக்கிறாயோ அங்கு நான் தூக்கி நிறுத்துவேன். உன்னுடைய பல நாள் ஆசைகள், உன்னுடைய வாழ்வில் நீ ஜெயிக்க வேண்டும் என்பது நிச்சயமாக நான் வெற்றியின் நாயகி. உன் வாழ்க்கையில் வெற்றியை நிச்சயமாக ஏற்படுத்தி தருவேன். நீ செய்யும் வேலையும் நீ செய்யும் விடாமுயற்சியையும் பார்த்து நான் பலமுறை வியந்து இருக்கிறேன். எப்பொழுது என் குழந்தைக்கு வெற்றியை தருவது என்று நானே பல முறை ஆர்வமாகலாம் இருந்து இருக்கிறேன். நிச்சயமாக உனக்கு நல்ல நேரமோ வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ வெற்றியை பார்த்து சந்தோஷமாக இருக்க போகிறாய். நீ கலங்குவது போல் எதுவும் தவறாக நடக்காது, நடக்கவும் விடவும் மாட்டேன். ஏதாவது தவறாக நடக்கப் போகிறது என்றால் அதை நான் தடுத்து நிறுத்தி அது எந்த முறையில் நல்லதாக கொடுக்கலாம் என்று யோசித்து நல்ல முறையில் உனக்கு நான் கொடுப்பேன். நான் உன்னை எப்பொழுதுமே என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் மட்டும்தான் வைத்திருக்கிறேனே தவிர எந்த நேரமும் உன்னை விட்டு ஒரு சிறு தூரம் கூட நான் நகர்ந்து போவது கிடையாது. நீ எந்த நாளும் என்னுடைய பார்வையில் மட்டும்தான் இருக்கிறாய். இந்த வாராகி எப்பொழுதும் உன்னை பார்த்து கொண்டே இருப்பேன். என் கையானது உன் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டே இருக்கும். நீ தவறான வழியில் சென்றால் கூட இழுத்து பிடித்து நேர் வழியில் உன்னை நான் அழைத்து செல்வேன். நீ இப்பொழுது நேர் வழியில் வெற்றியை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டே இருக்கிறாய். சீக்கிரமாக வெற்றியை பார்ப்பாய். நிலையான சந்தோஷத்தை அனுபவிப்பாய். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.